அன்பு நண்பர்களே, உவேசா என்று சொல்லக்கூடிய நம்முடைய தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர் அவர்களுடைய வாழ்க்கையிலே மாணவ பருவத்திலே நடந்த ஒரு சுவையான சம்பவம். அவர் தன்னுடைய தாத்தாவுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய தாத்தா இவரை பார்த்து கேட்கிறார், என்ன சாமிநாதா, என்ன படிக்கப் போகிறாய்? நீ ஆங்கிலம் படிக்கப் போகிறாயா இல்லை சமஸ்கிருதம் படிக்கப் போகிறாயா என்று கேட்கிறார். சாமிநாதர் உடனே சொல்கிறார், எனக்கு தமிழில் தான் ஆர்வம் இருக்கிறது, நான் தமிழ் படிக்கப் போகிறேன் என்கிறார். உடனே அவருடைய தாத்தா கேட்கிறார், நீ ஆங்கிலம் படித்தால் இந்த உலகத்திலே சுகத்தை அனுபவிப்பாய், சமஸ்கிருதம் படித்தால் அந்த மேலோகத்திலே நீ சுகத்தை அனுபவிப்பாய், ஏனப்பா நீ தமிழ் படிக்கப் போகிறாய் என்று கேட்கிறார். உடனே சாமிநாதர் சொன்னார், ஆமாம் தாத்தா, ஆங்கிலம் படித்தால் இந்த உலகத்திலே நன்றாக இருக்கலாம், சமஸ்கிருதம் படித்தால் மேலோகத்திலே நன்றாக இருக்கலாம், ஆனால் தமிழ் படித்தால் இரண்டு லோகத்திலுமே ரொம்ப நன்றாக இருக்கலாம் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு தமிழ் பற்றோடு இருந்த உவேசா அவர்களால் தான் பல சாகா வரம் பெற்ற தமிழ் புத்தகங்கள், தமிழ் நூல்கள் எல்லாம் காப்பாற்றப்பட்டன. அவற்றை எல்லாம் அவர் அச்சுக்கு கொண்டு வந்து அந்த தமிழ் நூல்களை எல்லாம் காப்பாற்றினார். அப்படிப்பட்ட தமிழ் தொண்டு செய்த அவரை நாம் நினைவில் கொள்வோம். உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ்.